Hello everyone, I'm Parthiban, welcomes you to S A P Views. இன்றைக்கி டேட்டு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு டென் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த video NEET U G twenty twenty five எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், அதையும் தாண்டி தேர்வு அறை கண்காணிப்பாளர், அதாவது இன்விஜிலேட்டருக்கும் சேர்ந்து இந்த வீடியோ வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து நிறைய டாப்பிக்கை வந்து நம்ம கவர் பண்ணுறோம். எல்லாமே வந்து இன்னமும் ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்குது. ஸோ இப்போ இருந்து ஒன் பை ஒன்னாக சொல்லுச்சு அப்படின்னா தான் எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இருந்து ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்ருக்குறோம். ரிப்பீட்டர்ஸுக்கு இதை பற்றின ஒரு அவேர்னஸ் இருக்கும், ஃப்ரெஷர்ஸுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா NEET U G twenty twenty five எழுதி முடிச்சுட்டு கவுன்சிலிங்லாம் முடிச்சு அட்மிஷன் முடிச்சுட்டு உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்பிபிஎஸ் அட்மிஷன் தொடர்பாகவோ இல்லை கவுன்சிலிங்க்கான கம்ப்ளீட் கவுன்சிலிங் தேவைப்படுது, இல்லை one to one counselling guidance தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதனை பற்றிய முழு விபரத்தையும் பெற்றுக்கொண்டு உங்களுக்கான ஆலோசனைகளை பெய்டு சர்வீஸில் பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு மிக மிக முக்கியமான இம்பார்ட்டண்ட் வீடியோ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு நீட் எக்ஸாம் எழுதி முடித்த உடனே ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் வந்து கொடுக்குற, மீடியாவில் கொடுக்குற இன்டர்வியூ, அதே போல் நியூஸ் பேப்பரில் வர்றது, டிவி சேனலில் வர்றது, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டும் சரி அதற்கு முந்தைய ஆண்டுகளும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து நீட் எக்ஸாம் சென்டரில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இன்விஜிலேட்டர்ஸ் ஒரு சிலர், எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சிலர் சரியாக டைம் கீப்பப் பண்ணுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஹாலில் எந்த மாதிரியான டைம் கீப்பப் பண்ணணும் அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க, பேரண்ட்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரியான தகவல் இந்த பக்கம் வந்து நீட் எக்ஸாமுக்கு போகிற இன்விஜிலேட்டர்ஸுக்கும் தெரியும். அதனால் அதையும் ஒரு தடவை பார்த்துட்டு இதை வந்து எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பாகவும் இந்த வேண்டுகோளை தேர்வுக்கு செல்லக்கூடிய அறை கண்காணிப்பாளருக்கு இதை வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.
கரெக்டாக இது வரைக்கும் நடந்தது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியம் ஆஃப் the question பேப்பரை மாற்றி கொடுக்கறது, அதுக்கப்புறம் டைமை வந்து கீப்பப் பண்ணுறதில்ல, கொஷின் பேப்பரை வந்து லேட்டாக கொடுத்தாங்க. எங்கள் ஹாலில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டு பத்து ஆயுமே கொடுக்கல, டென் மினிட்ஸ் லேட்டாக தான் கொடுத்தாங்க. மற்ற ஹால்லையெல்லாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதுறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் ஃபைவ் ஓ கிளாக் எக்ஸாம் முடியுது அப்படின்னா நாலே முக்காலுக்கெல்லாம் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு முன்னாடியே பேப்பரை வாங்கிட்டாங்க, ஓஎம்ஆரை வாங்கிட்டாங்க அப்படின்னு நிறைய மாணவர்கள் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சொல்கிறாங்க. இதில் இந்த இடத்துல திரும்பவும் அறை கண்காணிப்பாளர் ஹால் இன்விஜிலேட்டருக்கு வைக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அந்த எக்ஸாம் டியூட்டிக்கு போகக்கூடிய அறை கண்காணிப்பாளருக்கு அது வந்து ஒரு நாள் டியூட்டி அவ்வளோதான். ஆனால் இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது இந்த நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு ஓராண்டோ அல்லது இரண்டாண்டோ இல்லை ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா மூன்றாண்டுகள் கூட பிரேக் எடுத்து ரிப்பீட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இது அவங்களுடைய வாழ்நாள் கனவு. ஸோ இதை கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து என்ன ரூல்ஸ் இருக்குதோ அந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து திரும்பவும் சொல்கிறேன், ஒரு வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். இன்விஜிலேட்டர்ஸுக்கு நம்ம எந்த விதமான இன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம கொடுக்க முடியாது. என்ன டைமிங் இருக்குதோ அந்த டைமிங்கை கரெக்டாக கீப்பப் பண்ணுங்கள். எக்ஸாமை வந்து ஆன் டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆன் டைமுக்கு முடிக்கிறதுக்கு கொஷின் பேப்பர் இஷ்யூ பண்ணுறதாகட்டும், அதே போல் கொஷின் பேப்பரில் medium of the question paper என்ன அப்படின்னு பார்த்து கொடுக்கறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக செய்யுங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஓஎம்ஆரில் என்ன நம்பர் அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டினுடைய நம்பர். அதை கரெக்டாக அந்த ஹாலில் அந்த கேண்டிடேட்டினுடைய நம்பர் மேலே பெஞ்சில் கரெக்டாக வச்சுட்டு வரணும். இதில் நம்பர் மாறுச்சு இல்லைன்னா வரக்கூ ஆப்சண்ட்டான கேண்டிடேட்டுக்கு ஓஎம்ஆர் வந்து மாறி இருக்குது, அந்த வராத ஓஎம்ஆர் வந்து ப்ரெசண்ட்டானவங்களுக்கு போயிருக்குது. அந்த மாதிரியான நிறைய இஷ்யூஸ் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த வருடம் என்டிஏக்கும் சேர்ந்து இந்த ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். எக்ஸாம் டியூட்டிக்கு போகக்கூடிய இன்விஜிலேட்டருக்கு ஒரு ஒரு நாளோ அல்லது ஒரு அரை நாளோ இதுக்கான ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து எக்ஸாம் ஹாலில் என்னவெல்லாம் செய்யணும் என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இன்விஜிலேட்டர்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு பேம்ப்ளெட்டோ அதாவது தகவல் அறி தக தகவல் குறிப்பேடோ இதெல்லாம் வந்து கொடுத்து அவங்கள கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி அனுப்புனாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் எஸ்ஏபிவிஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் இந்த வேண்டுகோளை வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரே ஒரு மாணவர் இதில் பாதிக்கப்பட்டாலும் அதில் அவருடைய வாழ்நாள் கனவு, அவங்க பெற்றோருடைய வா வாழ்நாள் கனவு, இது எல்லாமே சேர்ந்து பாதிக்கப்படும். அதனால் எக்ஸாமை வந்து நல்ல நல்ல முறையில் நடப்பதற்கும் அதே நேரத்தில் மாணவர்கள் பாதிக்கப்படாத வண்ணமும் தேர்வு நடக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஹால் இன்விஜிலேட்டருக்கு நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன் புல்லட்டின் அப்படிங்கிறது மாணவர்களுக்கும் இருக்கும், பெற்றோர்களுக்கும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குவாங்க. இன்விஜிலேட்டர்ஸ் பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா பெரும்பாலும் இந்த நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரு தனியார் கல்லூரியிலேயோ அல்லது ஒரு தனியார் பள்ளியிலேயோ தான் நடக்குது. அதில் இந்த வருடம் எக்ஸாமுக்கு போகிற அந்த ஒரு டீச்சர் நெக்ஸ்ட் இயர் போவாங்களா அப்படின்னா தெரியாது. ஏன்னா அவங்க வந்து வேலை காரணமாக வேற ஒரு ஸ்கூலுக்கு போயிருக்கலாம். இல்லைன்னா அந்த டீச்சருக்கு போன வருஷம் நீட் எக்ஸாமுக்கு இன்விஜிலேட்டராக போன டீச்சருக்கு இந்த வருஷம் டியூட்டி வருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ ஆல்ரெடி ட்ரெயின்டான டீச்சர்ஸுக்கு இந்த மாதிரியான டியூட்டி அலாட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கருத்தில் கொண்டு என்டிஏவும் சரி, தேர்வுக்கு போகக்கூடிய அரை கண்காணிப்பாளரும் அதற்கான ஒத்துழைப்பை தருமாறு தாழ்மையுடன் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் சார்பாகவும் இந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஒரு செகண்டு நீங்கள் லேட்டாக போனாலும், இது மாணவர்களுக்கு, இந்த இப்போ இருந்து நம்ம சொல்கிறது வந்து மாணவர்களுக்கு, ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே ஒரு செகண்ட் லேட்டாக போனாலும் டோர் வந்து க்ளோஸ் ஆயிரும், ஸ்கூலோட கேட்டு க்ளோஸ் ஆயிரும், எக்ஸாம் சென்டரோட கேட்டு க்ளோஸ் ஆயிரும். அதே போல் ரிப்போர்ட்டிங் டைம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வித்தியாசப்படும். ஒருத்தர் டென் தேர்ட்டிக்கு வர சொல்லுவாங்க, ஒருத்தரை வந்து லெவன் ஓ கிளாக் வர சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த டைம் போட்டிருக்குதோ அந்த டைமுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே போயிட்டீங்க அப்படின்னா அங்கே எக்ஸாம் சென்டரில் இன் அதாவது ஃப்ரிஸ்கிங்க்கு, அதாவது உங்களை செக் பண்ணுவாங்க, மெட்டல் டிடெக்டரில் செக் பண்ணுவாங்க. அது போக அங்கே ஹாலில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம் நேரத்தில் நான் இன்னமும் இதை படிக்கல அதை படிக்கல அப்படின்ட்டு படிச்சுக்கிட்டே இருந்துட்டு லாஸ்ட் மினிட்ல போனீங்கன்னா உங்களுக்கும் ஹரிபரியாக இருக்கும், அவங்களுக்கும் ஹரிபரியாக இருக்கும். அதே போல் என்னென்ன தேவையோ ப்ராஸ்பெக்டஸில் பார்த்துக்குங்க. அதே போல் நம்ம இதுக்கு ப்ரீவியஸாக போட்ட வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்குங்க. அது எல்லாத்தையுமே உங்கள் பெற்றோர்களோட உதவியோட முந்தைய நாள் இரவே எடுத்து வச்சுட்டு தூங்குறதுக்கு போங்க. என்னென்ன அட்மிட் கார்டு, அதே போல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா, அதே போல் post card size photo, water bottle, இது எல்லாமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் இருக்குது. இனி வரக்கூடிய வீடியோஸ்லேயும் அடுத்தடுத்த நாட்களில் நம்ம போடுவோம். அது எல்லாமே கரெக்டாக தயார் பண்ணி வச்சுட்டு முந்தைய நாள் இரவே, தேர்வுக்கு முந்தைய நாள் இரவே நீங்கள் வந்து அதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்குங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஒரு செகண்டு லேட்டாக போனாலும் உங்களை விட மாட்டாங்க. அங்கே நீங்கள் எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டனன்ஸ் ஷீட்டில் சைன் வாங்குறது, ஹால் டிக்கெட்டில் சைன் வாங்குறது, அதே போல் தம்ப் இம்ப்ரெஷன் வாங்குறது, இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் மாணவர்களும் சரி, ஆல் இன்விஜிலேட்டர்ஸும் சரி, எக்ஸாமுடைய டைம் வந்து வேஸ்ட் ஆகாத மாதிரி அந்த ஒர்க்கை முடிச்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா duration of the examination two to five P M, one eighty questions, one eighty minutes. இந்த வருடம் நேரமும் குறைக்கப்பட்டுள்ளது, வினாக்களும் குறைக்கப்பட்டுள்ளது. அதை வந்து மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க. ஒன்றரை மணிக்கு மேலே லேட்டாக வந்தீங்கன்னா உங்களை எக்ஸாம் ஹாலுக்குள்ளே விட மாட்டாங்க. ஒன்னே ஹால்லேருந்து ஹாலில் உங்களுடைய சீட்டில் நீங்கள் வந்து உங்களை வந்து உட்கார வைப்பாங்க. உங்களுக்கு எந்த ஹால், எந்த பெஞ்சு, எந்த சீட் அப்படிங்கிறத உட்கார வைப்பாங்க. அந்த இடம் பார்த்து உட்காந்துக்குங்க. Announcement of important instruction, checking of admit card. உங்களுடைய அட்மிட் கார்டு கரெக்டாக இருக்குதா எல்லாமே, அதாவது நீங்கள் தான் அந்த அட்மிட் கார்டுக்கான நபரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து one thirty to one forty ஃபைவ்க்கு எக்ஸாமில் எக்ஸாம் இன்விஜிலேட்டர்ஸ் செக் பண்ணுவாங்க. அதே போல் டெஸ்ட் புக்லெட் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுப்பாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்த உடனே ஹால் இன்விஜிலேட்டர் எப்போ ஓப்பன் பண்ண சொல்கிறாங்களோ அப்போ தான் ஓப்பன் பண்ணணும். ஒன்று ஐம்பதுக்கு writing the particulars on the test booklet. Test புக்லெட்டில் இதெல்லாம் உங்களுக்கு என்னவெல்லாம் ஃபில்லப் பண்ணணும், கேண்டிடேட் நேமு, அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுடைய ரோல் நம்பர் அதை நம்பர்ஸ்லேயே எழுதணும், அதே போல் இன் வேர்ட்ஸ்லேயும் எழுதணும். இதெல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஹாலில் அதை கேட்டுட்டு பண்ணுங்கள். டெஸ்ட்டு வந்து கரெக்டாக இரண்டு மணிக்கு துவக்கமாகும். அதே போல் மாலை ஐந்து மணிக்கு முடிஞ்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரை எக்ஸாம் அப்படிங்கிறது நூற்றி எண்பது நிமிடங்கள். ஐந்து மணிக்கு முன்னதாக வெளியே வர அனுமதி இல்லை. ஓகேங்களா? த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக உள்ளே இருக்கணும். அதே போல் பிரேக்கு, பயோ பிரேக் ஆகட்டும், வேறு அதாவது ஒன் பாத்ரூம் இல்லை டூ பாத்ரூம், இதெல்லாம் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துடுங்க. அதில் இன்பிட்வீனில் நீங்கள் போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு பிரேக் முடித்து வரும்போதும் உங்களை வந்து திரும்பவும் ஒரு டைம் ஃப்ரிஸ்க் பண்ண ஃப்ரிக்ஸி ஃப்ரிஸ்கிங் அப்படிங்கிறது இருக்கும். கடைசி அரை அரை மணி நேரத்துக்கு பிரேக் அப்படிங்கிறது கிடையாது. இதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து மாணவர்களும் படிச்சுக்குங்க, பெற்றோர்களும் படிச்சுட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு டைம் தெளிவாக சொல்லிடுங்க. ஏன்னா வீடியோவில் எல்லாமே கவர் பண்ண முடியாது. மேக்ஸிமம் கீ பாயிண்ட் என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையுமே சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. Yes, seat with a roll number will be allotted to each candidate. Candidate must find out the find out and occupy their allotted seat. If a candidate is found appearing in the examination from a seat or room other than the allotted one, the candidate shall be cancelled. அப்போது இதெல்லாம் அந்த எக்ஸாம் அன்னைக்கு லாஸ்ட் மினிட் வரைக்கும் நான் படிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கக்கூடாது. நான் இங்கே மறந்த மாதிரியோ இல்லை.
அறை மாறி, அதாவது ஹால் மாறி உட்காந்துட்டேன், சீட்டு மாறி உட்காந்துட்டேன் அப்படின்னால அது என்ன ஆயிரும், அந்த கேண்டிடேட்னுடைய அந்த எக்ஸாம் வந்து கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? ஓஎம்ஆர் அப்படிங்கிறது ஒரே ஒரு டைம் தான் கொடுப்பாங்க. அந்த ஓஎம்ஆரை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதில் வந்து அதனுடைய ஓரங்கள் மடங்கக்கூடாது, அது டேமேஜ் ஆகக்கூடாது. இது எல்லாமே உங்களுக்கு கிளியராக உங்களுடைய இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே நம்ம சொல்லியாச்சு. ஸோ செல்ஃப் ஸ்டடி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஆன்லைனில் டெஸ்ட் எழுதுகிறவங்களா இருந்தாலும் சரி, ஓஎம்ஆரில் கண்டிப்பாக பபுள் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா பப்ளிங்க்கு எவ்வளோ டைம் ஆகுது, நீங்கள் எவ்வளோ டைமில் முடிக்கிறீங்க அப்படிங்கிற அந்த டைம் கால்குலேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ இருந்து செய்யணும். ஸோ இன் அதே போல் இன்ஸ்டிடியூட்டில் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஆஃப்டர்நூன் கரெக்டாக டூ டு ஃபைவ் பிஎம்குள்ளே நீங்கள் வந்து டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட்டை முடிக்கிறதுக்கு இப்போ இருந்து தயார்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமானது பேரண்ட்ஸுக்கான இன்ஃபர்மேஷன். ஒன்றரை மணிக்கு மேலே நீங்கள் ஒரு செகண்ட் லேட்டாக போனாலும் கேட் அப்படிங்கிறது க்ளோஸ் ஆயிரும். பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது காரணத்துக்காக நான் லேட்டாக வந்துட்டேன், ஸ்கூல் மாறி போயிட்டேன், சென்டர் மாறி போயிட்டேன், எந்த எக்ஸ்கியூஸ்க்கும் பர்மிஷன் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, எந்த ஒரு எக் எஸ் எக்ஸ்கியூஸும் இந்த இடத்துல அனுமதிக்கப்பட மாட்டாதது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, அதற்கு முந்தைய நாளே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் எது, வீட்டிலேருந்து அந்த எக்ஸாம் சென்டருக்கு எவ்வளோ டைம் ஆகுது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் போயிருங்க. ஓகேங்களா? பெற்றோர்கள் மறக்காமல் அட்மிட் கார்டு, நீட் எக்ஸாம் சென்டருக்குள்ளே எதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க, போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியாக இருக்கிறீங்க அப்படின்னா பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரைப் வேணும், இல்லை பிடபிள்யூடி கேண்டிடேட்லேயே உங்களுக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் சீட் வேணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து முன்கூட்டியே போயிட்டு உங்களுக்கான எக்ஸாம் சென்டருக்கு முன்னாடியே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ரிசப்ஷனில் நீங்கள் உங்களுடைய குறைகளை கேட்டு அதற்கான ஏற்பாடுகளை முன்னதாகவே செய்து கரெக்டாக அந்த ஹாலில் அந்த டைமில் நீங்கள் வந்து ரீச் ஆயிருங்க. The candidate shall not bring any borrowed items. தேவையில்லாத அதாவது ஸ்டடி மெட்டீரியலோ இல்லை borrowed item, electronic device, cellphone, borrowed item அப்படின்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஃப்ரிஸ்கிங்க்கு வந்து கண்டிப்பாக மாணவர்கள் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அதே போல் பதட்டமும் இல்லாமல் முன்கூட்டியே போய் ஃப்ரிஸ்கிங்கை ப்ராப்பராக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரேக்கெல்லாம் முடிச்சுட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நீங்கள் ஒன்ஸ் போயிட்டீங்கன்னா மூன்று மணி நேரம் உங்களுடைய தேர்வு நல்லபடியாக எழுதி முடிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அட்வான்ஸாகவே இந்த வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம். இதில் விட்டு போன பாயிண்ட்ஸ் இருந்ததுன்னா இனி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான தகவல். NEET UG twenty twenty ஃபைவ்க்கு உங்களுக்கு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது, one to one counselling guidance தேவைப்படுது அப்படின்னா இதை வந்து நம்ம கடந்த நான்கு ஆண்டுகளாக நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட கவுன்சிலிங் கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், அதே போல் கவர்மெண்ட் கோட்டாவில் வரக்கூடிய செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ், மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வரக்கூடிய காலேஜஸ், அது மட்டும் இல்லாமல் N R I seats, deemed university, various காலேஜஸில் சீட் எடுத்து இப்போது first year, second year, third year, final year வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அதை பற்றின முழு விவரத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது NEET UG twenty twenty ஃபைவ்க்கு செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிற மாணவர்களுக்கு நம்ம வந்து ஆன்லைன் அண்டு ஆஃப்லைன், அது மாணவர்களுடைய விருப்பத்தின் பேரில் டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம் from first December twenty twenty ஃபோர்லேருந்து. இப்போது முப்பத்தி அஞ்சு ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட்டுக்கு பக்கம் போயிட்டுருக்குது. டெய்லியும் ஒரு டெஸ்ட்டு ஆன்லைன்லேயும் அப்லோட் பண்ணிடுறோம். அதே போல் ஆஃப்லைனில் நான் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் நடக்கக்கூடிய அந்த தேர்வில் நான் வந்து ஆஃப்லைனில் தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். அதனால் எனக்கு question paper, answer key, solution, O M R sheet இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்றவங்களுக்கு நம்ம ஆஃப்லைன்லேயும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் தேவைப்பட்டால் ஆன்லைனில் எழுதிக்கலாம், ஆஃப்லைனில் தேவைப்பட்டால் ஆஃப்லைனில் எழுதிக்கலாம். ஸோ இதற்கான சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ உங்கள் விருப்பத்தின் பேரில் நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நீங்கள் ஒரு கோச்சிங் கிளாஸில் படிச்சுக்கிட்டு இருந்தாலோ, இல்லை கோச்சிங் கிளாஸில் டே ஸ்காலராக வெளியில் ரூம் எடுத்து தங்கி படித்தாலோ, இல்லைன்னா வீட்டிலிருந்து படிச்சுக்கிட்டு இருந்தாலோ உங்களுடைய ஷெட்யூல், ரெகுலர் ஷெட்யூல் ஆர் இன்ஸ்டிடியூட்னுடைய ஷெட்யூல் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுடைய கூடுதல் நேரத்தில் கூடுதல் டெஸ்ட் எழுதி உங்களுடைய ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணி உங்களுடைய ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.